ஒரு கை குழந்தை கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கன்னம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை. கையிரண்டில் நான் எடுத்து பாடுகின்றேன் ஆராரோ, மைவிழியே தாலேலோ மாதவனே தாலேலோ. உன்மடியில் நான் உறங்க கண்ணிரண்டும் தான் மயங்க, என்ன தவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ. ஏழ் பிறப்பும் பிறந்திருக்கும் சொந்தம் இந்த சொந்தம் அம்மா, வாழ்விருக்கும் நாள் வரைக்கும் தஞ்சம் உந்தன் நெஞ்சம் அம்மா. கண்ணன் ஒரு கை குழந்தை கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கன்னம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை.